ஒரு சில முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்கு. பார்லிமெண்ட் செஷன் இருபத்தி ஒன்று ஜூலையிலிருந்து ஆரம்பிச்சது, மான்சூன் செஷன் சொல்லக்கூடிய மழைக்கால கூட்டத்தொடர். அந்த கூட்டத்தொடர் நடப்பதற்கு முன்னால congress எம்பிக்கள் மற்றும் சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய எம்பிக்கள் சில முன்னெடுப்புகளை செஞ்சுருக்காங்க. இது எதனால செஞ்சுருக்காங்க, ஏன் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற சில தகவல்கள் வந்துள்ளன. அந்த தகவல்கள் வந்து நமக்கு வழக்கம் போல கொஞ்சம் கவலையை உண்டு பண்ணியிருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்கணும். இது எந்த பேக்ரவுண்டில் இந்த மாதிரிலாம் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், கிட்டத்தட்ட பார்லிமெண்ட் மழைக்கால தொடர் ஆரம்பித்து இன்னையோட கிட்டத்தட்ட ஒரு பதினெண்டு பன்னெண்டு பதிமூன்று நாட்கள் ஆகிவிட்டன. இந்த காலகட்டத்தில் அமெரிக்கா இந்தியாவின் மீது கடுமையான வரி விதிப்புகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியா எதுக்குமே அசைஞ்சு கொடுக்கல. இதை ஒரு முன்னாடியே கணித்து சில முன்னெடுப்புகளை congress எம்பிக்கள் சிலரும் சமாஜ்வாதியினுடைய கட்சியின் தலைவரான akilesh yadav மற்றும் சில எம்பிக்கள் எல்லாம் டெல்லியில் ஒரு மசூதி இருக்குது, ஜம்மா மஸ்ஜித் அப்படிங்கிற ஒரு மசூதி. அது அது மிக பிரபலமான மசூதி. அங்கே சில கூட்டங்களை நடத்தியிருக்காங்க. அந்த கூட்டங்களில் பேசப்பட்ட பல விவாதங்கள், பொருட்கள் எல்லாம் எதை பற்றின டாபிக்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே கசிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஆங்கிள் இருந்து பார்க்கும்போது மீண்டும் அமெரிக்காவினோட வரி விதிப்புக்கு இந்தியா ஒத்துப்போகாதனாலையும், இந்தியா தன்னுடைய நிலைப்பாட்டில் மிகவும் உறுதியாக எனது நாட்டிற்கு எது நல்லதோ அதைத்தான் நான் செய்வேன் அப்படின்னு பாரத பிரதமர் மோடி அறிவித்துள்ள நிலையில வேற ஏதாவது ஒரு டூல் கிட் மாதிரி கொண்டு வர பார்க்குறாங்களா அப்படிங்கிற சந்தேகம் வலுப்பட்டிருக்கு. இது தொடர்ந்து நிகழ்ந்துகிட்டு தான் இருக்கும். ஏதாவது ஒரு டூல் கிட் எடுப்பாங்க, அது சரியாக ஒர்க் அவுட் ஆகலை, பிசு பிசுத்து போயிடுச்சுன்னா உடனே அடுத்ததை பிளான் பண்ணுவாங்க. மழைக்கால கூட்டத்தொடருக்கு முன்னாடி ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், காங்கிரஸினுடைய தலைவர் ராகுல் காந்தி பஹ்ரைன்லாம் போயிட்டு வந்தார். அங்கிருந்து லண்டன் போனதாகவும் தகவல் வந்திருக்கு. பல பேர் என்கிட்ட கேட்டாங்க, சார் இந்த ராகுல் காந்தி எப்படி சார் வந்து அடிக்கடி வெளிநாடு போறாரு அப்படிங்கிற. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு ஆறு முறை அவர் வெளிநாடு சென்று வருகிறார். அதை பார்த்தோம். அது என்ன எப்படி அதை சொல்றாங்க அப்படின்னா, இந்திய பாஸ்போர்ட்டை வச்சுக்கிட்டு தாய்லாந்து போயிடுறாராம், பேங்காக். அங்கே விசாவுக்கு ஃபீஸ் கிடையாது, ஃபீ கிடையாது, பணம் கட்ட வேண்டாம். அங்கே போயிட்டு இந்திய பாஸ்போர்ட்டை இங்கேருந்து என்ட்ரி, தாய்லாந்தில் உடனே அங்கே என்ட்ரி, அதுக்கப்புறம் வெளியே வந்துடுறாரு. திருப்பி அங்கேருந்து என்ன பண்ணுறாருன்னா தாய்லாந்துலேருந்து இங்கிலாந்துக்கு, அதுக்கு விசா ஃபீஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே வந்து விசா ஃப்ரீ கண்ட்ரிஸ், ஒப்பந்தங்கள் இருக்குது. தாய்லாந்துலேருந்து வேற ஏதோ ஒரு பாஸ்போர்ட்டை உபயோகித்து இங்கிலாந்துக்கு போயிடுறாருன்ற. திரும்பி இங்கிலாந்துலேருந்து லண்டனுக்கு போகிறார், லண்டன்லேருந்து திருப்பி பேங்காக் வர்றாரு அதே பாஸ்போர்ட்டை வச்சு. அங்கே வந்ததுக்கப்புறமா இந்திய பாஸ்போர்ட்டை யூஸ் பண்ணி பேங்காக் தாய்லாந்துலேருந்து இந்தியாவுக்கு வந்துடுறாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு பரவலாக செய்திகள் வந்திருக்கு, பேச்சும் அடிபடுது. இந்த மாதிரி இவர் வெளிநாட்டிலலாம் போயிட்டு போயிட்டு வரும்போது ஏதாவது ஒரு நிகழ்வு இங்கே நடக்குது, ஏதாவது ஒரு முன்னெடுப்பு நடக்குது அப்படிங்கிறது ரெகுலராகவே பார்த்துக்கிட்டு வரோம் நம்ம. இந்த முறையும் இந்த மாதிரி மழைக்கால கூட்டத்தொடருக்கு முன்னாடி congress எம்பி போய் யாரை பார்த்துருக்காங்க அப்படின்னா இஸ்லாமிய மத தலைவர்களான சிலரை இந்த ஜமா மஸ்ஜித்ல பார்த்துருக்காங்க. அவங்க வெளியில வரும்போது பத்திரிகையாளர்களுடைய சந்திப்புல ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க, ஆமாம் பார்த்தோம், இதில் என்ன இருக்கு, பல அரசியல் ரீதியான பல விஷயங்களை பற்றி பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தணும், கலந்துரையாடல் நடத்தணும், இதில் என்ன தவறு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பீகாரில் ந குறிப்பாக நடக்கக்கூடிய இந்த S I R special investigative revision electoral ரோலை பற்றி அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது லட்சம் பேர் வாக்காளர்கள் அதுலேருந்து எடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு. அதில் பல பேர் இறந்து போயிட்டாங்க, பல பேர் இடத்து காலி பண்ணி வேறு வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தோம் போன வீடியோலேயே. அதை பற்றி நாங்கள் பேசியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பு. அடுத்ததாக வந்து வக்ஃப் போர்டை பற்றி நீங்கள் பேசுனீங்களா அப்படின்னு பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது congress எம்பிக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமாம் சுப்ரீம் கோர்ட்டில் வக்ஃப் போர்டு பில்லு வருது, அந்த பில்லு வந்து இஸ்லாமியர்களுக்கு சாதகமாக தான் வரும்னு எதிர்பார்க்கிறோம், ஏன்னா அதற்கான தரவுகளை கொடுத்துருக்கோம், அப்படி ஒருவேளை சாதகமாக வராட்டா என்ன செய்வீங்க அப்படின்னு பத்திரிகையாளர்கள் கேட்டதற்கு என்ன செய்யறது, தெருவில் இறங்கி போராட வேண்டியது தான் அப்படின்னு சில வார்த்தைகளை விட்டுருக்காங்க சில எம்பிக்கள். இது ஒரு பக்கம் இருக்குங்க இல்லையா. bjp யில் மைனாரிட்டி மோர்ச்சா அப்படின்னு ஒரு அங்கம் இருக்கு. இந்த மைனாரிட்டி மோர்ச்சாவினுடைய தலைவரான ஜமால் சித்திகி அப்படிங்கிறவர் வந்து டெல்லி முதலமைச்சர் ரேகா குப்தா அவர்களிடமும், அதை தவிர பாராளுமன்ற சபாநாயகர் ஓம் பிர்லா கிட்டையும் ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய எம்பி மொஹிபுல்லா நட்வி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இந்த எம்பி இமாமாவும் இருக்கார், அதாவது மத குருவாகவும் மத தலைவராகவும் ஜமா மஸ்ஜித்ல இருக்கார். இரு பல மத குருமார்கள்ல ஒருத்தர் இந்த மொஹிபுல்லா நட்வி அப்படிங்கிறவர். இவர் சமாஜ்வாதி பார்ட்டியில எம்பியா இருக்கிறவர். இந்த சமாஜ்வாதி பார்ட்டி எம்பி நட்வி அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த ஜமா மஸ்ஜித்துக்குள்ள அரசியல் பற்றிய பல கூட்டங்களை நடத்தியிருக்கார், பல பேரை வரவழைச்சிருக்காரு. அதில் குறிப்பா யார் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, akilesh yadav சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய தலைவர் மற்றும் லோக்சபா எம்பி. அதை தவிர அவருடைய மனைவியான டிம்பிள் அப்படிங்கிறவங்க, அவங்களும் எம்பி லோக்சபால. இவங்க ரெண்டு பேரும் மற்ற பல சமாஜ்வாதி தலைவர்கள் எல்லாம் அந்த மசூதிக்குள்ள, ஜம்மா மஸ்ஜித்னு சொல்லக்கூடிய டெல்லியில இருக்கக்கூடிய மிகப்பெரிய மசூதி, மிக பிரசித்தி பெற்ற மசூதி, அது உள்ள அவங்க பல பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்காங்க. இது எல்லாமே அரசியல் சார்ந்த பேச்சுவார்த்தைகளாக இருக்கு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். இப்ப என்ன சொல்றாங்க கவனிங்க சுத் நல்லா. இந்த ஜம்மா மஸ்ஜித் வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான ஒரு சொத்து, அதுல இருந்து சில வருமானங்கள் வருது. அதனால நட்வி என்ன இருக்காரு அப்படின்னா, முதல்ல அவரு அந்த இடத்துல மௌலானாவா இருக்கார், இமாமா இருக்கார். அது வந்து an organisation of profit அப்படிங்கிற கேட்டகரியில வருது. அந்த இடத்துல ஒரு ரிலீஜியஸ் பிளேஸ்க்கு உள்ள இவர் அரசியல் கூட்டங்கள்லாம் நடத்திருக்கிறதுனால இதை நீங்க அனுமதிக்க கூடாது, இதை எவ்வளவு சீக்கிரம் இதை அதை நிறுத்தணும். அதனால இவர் வந்து அத்துமீறி செயல்பட்டிருக்காரு, அதாவது சட்டத்தை மீறி சில முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காரு. மசூதிக்குள்ள அரசியல் பேசியிருக்காரு, ஆபீஸ் ஆஃப் ப்ராஃபிட் அப்படிங்கிற இடத்துல அவர் வேலை செய்யறாரு, எம்பியா வேற இருக்காரு. இது வந்து சட்டத்துக்கு எதிரானது. அதனால மசூதி கிட்ட சொல்லிட்டு ஸ்பீக்கர் அவர்கள் அந் இவர் இந்த நட்வி அவருடைய பதவியை பறிக்கணும், ஏன்னா ஆஃபீஸ் ஆஃப் ப்ராஃபிட்ல வர்றதுனால அப்படின்னு சொல்லி. இதை தவிர டெல்லி சீஃப் மினிஸ்டர் ரேகா குப்தா அவர்களுக்கு என்ன எழுதியிருக்காங்கன்னா, மசூதி வந்து ரிலிஜன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளுக்கு தவிர அரசியல் நிகழ்வுகளுக்காகவும் பயன்படுத்தப்படுவதனால அதை பத்தின தரோ என்கொயரி வைக்கணும் அப்படிங்கிறத இந்த பாஜகவினுடைய மைனாரிட்டி மோர்ச்சாவினுடைய தலைவர் அவர் வந்து சொல்லியிருக்காரு, கடிதமும் எழுதியிருக்காரு. சரிங்களா? இப்ப இவங்க எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்த உடனே சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய எம்பியான ஜியாவூர் அப்படிங்கிற ஒரு எம்பி, இவர் பேர பல குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு. என்ன, இவர் மேலே கேஸ் எல்லாம் கூட இருக்கு, குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு, இவர் இருக்கார். இந்த எம்பி கிட்ட பத்திரிகையாளர்கள் வந்து சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. நீங்க என்ன டிஸ்கஸ் பண்ணீங்க அப்படின்னு. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, அரசாங்கம் நடத்துவது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளால, ஆனா மக்களையே ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து நீங்க எடுத்துட்டீங்க பீகார்ல, இது எப்படி பின்ன அரசாங்கம் நடத்தும், எப்படி மக்கள் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் அப்படி இப்படின்னு பல விஷயத்துல கேட்டிருக்காங்க. அவ அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி பதில் சொல்லியிருக்காரு. நீங்க என்ன பேசுறீங்கன்னு கேட்டதுக்கு, பீகார்ல இருக்கிற தேர்தல் பட்டியல், வாக்காளர் பட்டியல்களை தான் நாங்கள் மெயினாக பேசியிருக்கோம். இந்த மாதிரி எழுபது லட்சம், எண்பது லட்சம், தொண்ணூறு லட்சம், ஒரு கோடிக்கு மேலே அங்கே பல வாக்காளர்களுடைய பெயர்கள் விடுபட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டு, இதற்கான போராட்டங்களை நாங்கள் தொடர்ந்து நடத்துவோம், தெருவில் இறங்கி போராட்ட போராடுவதற்கும் தயங்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. இதை தவிர மீண்டும் அவர்கிட்டையும் எப்படி congress எம்பி கிட்ட கேட்டாங்களோ அதே மாதிரி இந்த சமாஜ்வாதி பார்ட்டி எம்பி ஜியாவுர் கிட்டையும் அவங்க கேட்டபோது, இந்த வக்ஃப் போர்டு பத்தி கேட்டபோது, அது சுப்ரீம் கோர்ட்ல இருக்கு, அதை பத்தி நான் விலாவரியா இப்ப பேச முடியாது, சப்ஜுடிஷியல் ஆயிடும், ஆனா எங்களுக்கு பரிபூர்ணமா நம்பிக்கை இருக்கு, எங்களுக்கு ஆதரவா தான் இறுதி முடிவு வரும் சுப்ரீம் கோர்ட்ல இருந்துன்னு. வராட்டி என்ன செய்வாங்க அப்படின்னா, நாங்களும் போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டியதான். அப்ப சுப்ரீம் கோர்ட்டினுடைய இறுதி முடிவை நீங்க ஏத்துக்க மாட்டீங்களா அப்படின்னா, அது வரும்போது பார்க்கலாம், என்ன இருந்தாலும் இது வந்து மதம் சார்ந்தது, அதனால மதத்துக்கு முதல் மரியாதை அப்படி இப்படின்னு சில விஷயங்களை சொன்ன உடனே எல்லாரும் என்ன எழுத ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது இந்த அரசியலை கூர்ந்து கவனிச்சுட்டு வர்றவங்க, அதே மாதிரி நாட்டு நிகழ்வுகள் பலதையும் கூர்ந்து கவனிச்சுட்டு வர்றவங்க எல்லாருமே ஏதோ ஒண்ணு குக்கப் ஆயிக்கிட்டு இருக்கு. அதாவது அடுப்பை பற்ற வச்சுட்டாங்க, கொதிநிலை இன்னும் வரலை, ஏதோ ஒரு டூல் கிட்டு தயாராகி கொண்டு இருக்கு. இது வந்து எப்படி ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறதுக்கு முன் முக்கியமான காரணமா எதை எடுத்துட்டு இருக்காங்கன்னா, பீகார்ல இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல்கள் அதை முன்னெடுத்திருக்காங்க. அடுத்ததா வக்ஃப் போர்டுல இஸ்லாமியர்களுக்கு எதிராக, அதாவது வக்ஃப் போர்டுக்கு எதிராக தீர்ப்பு வந்தால், அதாவது வக்ஃப் போர்டு அமெண்ட்மெண்ட் பில், அந்த பில்லு பாராளுமன்றத்துல இதுவாயிடுச்சு, பாஸ் ஆயிடுச்சு. அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டு அங்கீகரித்து விட்டால் அந்த பில்லை, அது வந்து வக்ஃப் போர்டுக்கு எதிராக ஒரு தீர்ப்பாக மாறும். அந்த சமயத்துல தெருவில் இறங்கி போராட்டங்கள் நடத்தப்படலாம் அப்படின்னு வல்லுநர்கள் கணித்து சொல்லியிருக்காங்க. இது அனதர் டூல் கிட்டாக படுது அப்படிங்கிற செய்தியும் நமக்கு வந்திருக்கு. இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இதுக்கு நடுவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி முன்னெடுப்புகள் வரும்னா, குறிப்பாக வட இந்தியாவில், அதுவும் குறிப்பாக பீகார், யூபி, டெல்லி, அதை சுற்றி உள்ள நேஷ்னல் கேபிட்டல் ரீஜன் என்று சொல்லக்கூடிய பல இடங்கள், இதை தவிர நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டில் அசாம் போன்ற பல சில மாநிலங்களில், இதை விட மிகவும் முக்கியமான மாநிலமாக கருதப்படக்கூடிய வெஸ்ட் பெங்கால்லையும் பல போராட்டங்கள் தயாராகி கொண்டிருக்கின்றன. இது வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் அப்படின்னு வல்லுநர்கள், அரசியல் பார்வையாளர்கள் கணிச்சு சொல்லியிருக்காங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பல பேர் பல கருத்துக்களை சொல்லியிருக்காங்கன்னு சொன்னேன். பல இமாம்கள் இவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல்ல மசூதிக்கு உள்ள இருக்கக்கூடிய புனிதத்தன்மையை கெடுத்துட்டாங்க. எந்த மாதிரி கெடுத்திருக்காங்கன்னா, அங்க போய் அரசியல் பேசியிருக்காங்க. அதை மாதிரி செய்யக்கூடாது. அந்த மசூதிக்கு உள்ள இருக்கக்கூடிய சில விதிமுறைகளை மீறி இருக்காங்க. உதாரணமா அவங்க யாரை குறிப்பா சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, akilesh yadav, சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய தலைவருடைய மனைவி டிம்பிள் யாதவை பத்தி பல தகாத வார்த்தைகளை உபயோகிச்சிருக்காங்க. என்னென்ன வார்த்தைகள் அப்படின்னா, முதல்ல அவங்க சொல்லது சொல்லக்கூடியது உடை பற்றிய விதிமுறைகள். இவங்க என்ன சொல்றாங்க, உள்ள போகும்போது தன்னுடைய தலையை அவங்க மூடலை, பின்பக்கம் அவர்கள் அணிந்திருந்த ஆடை சரியான முறையில இல்லை, மாடஸ்டி அழிக்கப்பட்டுள்ளது, அந்த இடத்துல அவமரியாதை செய்யப்பட்டுள்ளது மசூதிக்கு உள்ள. அதனால அவங்க பேர்ல, டிம்பிள் யாதவ் பேர்ல ஃபட்வா என்று சொல்லக்கூடிய ஒரு ஆணைய அந்த மசூதியில இருக்க சில இமாம் ஆர் மௌலானா என்று சொல்லக்கூடியவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி அறிவிக்கும் போது அவங்க வந்து குறிப்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மசூதியினுடைய மரியாதை, மதிப்பு மற்றும் அங்கு பின்பற்றக்கூடிய விதிமுறைகள் எல்லாமே மீறப்பட்டிருக்கு, அதனால இந்த ஃபட்வாவை நாங்க அவங்க மேல விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை வந்து பல மௌலானாக்கள் சொல்லியிருக்காங்க. ரிஸ்வான் இந்த மாதிரி பல பேர்கள்லாம் அடிபடுது. அதுல இதுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த உடை பற்றிய இதை செஞ்ச போது பாஜகவிலிருந்து சில எம்பிக்கள் டிம்பிள் யாதவ், அதாவது அகிலேஷ் யாதவனுடைய மனைவி ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி, அவங்கள வந்து எப்படி ஒரு ஃபட்வா கொடுக்க முடியும்? அவங்க அங்க போனது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது தப்பா கூட இருக்கலாம், இருந்தா கூட அந்த பெண்மணியினுடைய தனிப்பட்ட சில உரிமைகளை மீறுவதாக இந்த ஃபட்வா அமைஞ்சிருக்கு. akilesh yadav இதுக்கு ஏன் வாய மூடிக்கிட்டு இருக்காரு? இந்த மாதிரி தன்னுடைய சொந்த மனைவியை வந்து சில இமாம்கள் இந்த மாதிரி விதிமுறைகளை மீறிட்டாங்கன்னு சொல்லி பல விதமான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க, பல விதமான தகாத வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வார்த்தைகளெல்லாம் நான் சொல்ல முடியாது. சில பேர்லாம் ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமான வாச வார்த்தைகளெல்லாம் ஒரு மௌலானா சொல்றாரு, ஒரு இஸ்லாமிய மத குரு ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ஆடை இல்லாததற்கு சமம் என்ற மாதிரிலாம் அவங்க பேசியிருக்காங்க. ரொம்ப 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 கேவலமான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு பெண்மணியினுடைய மரியாதையை சீர்குலைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய தலைவர் akilesh yadav எப்படி ஒத்துக்கிறாரு? மனசு எப்படி அவருக்கு வந்துச்சு? முதல்ல தன்னுடைய மனைவிங்கிறத விட்டுவிட்டு ஒரு தனிப்பட்ட பெண்ணினுடைய அவமானத்துக்கு எப்படி இவர் வந்து பொறுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற சில கேள்விகளெல்லாம் பாஜக எம்எல் எம்பிக்கள் எழுப்பியிருக்காங்க. பார்லிமெண்ட்லையும் எழுப்பியிருக்காங்க, பார்லிமெண்ட்டுக்கு வெளியிலையும் எழுப்பியிருக்காங்க, செய்தியாளர்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. இதற்கான சரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு. பார்லிமெண்ட் செஷன்ல இருக்கும்போது எம்பியை பத்தி இந்த மாதிரிலாம் தவறான தகாத ச வார்த்தைகளை யூஸ் பண்ணி அவங்க மேல விமர்சனம் செஞ்சா அதற்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும், சட்ட ரீதியான நடவடிக்கணும், ஏதாவது தண்டனை இருந்தால் அந்த தண்டனையும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பாஜக எம் எம்பிக்கள் சொல்லியிருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்குங்களா. இதுக்கு நடுவில் அந்த ஃபட்வா கொடுத்தவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் வந்து சமூக வலைதளத்தில் இந்த பரப்புரை மாதிரி செஞ்சுட்டார். அதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பலரும் வந்து இந்த கையில எடுத்து தகாத முறையில விமர்சனங்களை டிம்பிள் யாதவ் மேல வச்சு மிகவும் கீழ்த்தரமான பதிவுகள், கீழ்த்தரமான விமர்சனங்களை அவர் மேல சுமத்தியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. எப்படி akilesh yadav இதை ஒத்துக்கிறாரு அப்படிங்கிறது இது ஒரு பக்கம் இருக்கு இல்லைங்களா. இன்னொரு பக்கம் என்ன ஆயிருக்குன்னா, ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி ஒன்று நடந்திருக்கு உத்தரப்பிரதேசத்துல. அப்ப akilesh yadav அந்த பொதுக்கூட்டத்துல முக்கிய பேச்சாளராக இருந்திருக்கார். அப்ப வேண்டுமென்றே இந்த ரிஸ்வான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மௌலானாவை அங்க வரவழைச்சு அவரை பேச சொல்ற மாதிரி, மன்னிப்பு கேட்கிறேன் பேர் வழின்னு அவரை வரவழைச்சு அவரை சமாஜவாதி கட்சியை சார்ந்த தொண்டர்கள் மேன் ஹேண்டில் என்று சொல்லக்கூடிய வகையில அடிச்சிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தம் சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறத வந்து தாண்டோண்டித்தனமா கையில எடுத்துக்கிட்டு மதத்தை அதனுடைய கலந்து அரசியலையும் அதோட கலந்து ஒரு மாதிரியான ஒரு பதட்டமான சூழ்நிலையும் நாட்டிற்கே ஒரு கேடு விளைவிக்கக்கூடிய லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இப்ப நிலவிக்கிட்டு இருக்கு. இது ஒரு மாதிரி அமைங்கிருக்கு. ஆனா நான் சொன்ன மாதிரி ஒண்ணு, பீகார்ல முன்னெடுக்கப்பட்டுள்ள எஸ்ஐஆர், அதன் மூலமாக வெளியிடப்பட்டுள்ள வாக்காளர்கள் பட்டியல், இப்ப வந்து அந்த வாக்காளர் பட்டியல் வந்து அதாவது ஃபைனல் லிஸ்ட் கிடையாது. அது அந்த ஃபைனல் லிஸ்ட்டுக்கு முன்னாடி ஒரு டிராஃப்ட் லிஸ்ட் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அந்த லிஸ்ட்டை தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கே பாராளுமன்ற வாசல்ல ஏகப்பட்ட கலைவரம், ஏகப்பட்ட போராட்டம் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இல்லைன்னா வேற எப்பவுமே சான்ஸ் கிடைக்காது அப்படிங்கிறதுக்கு தான் ராகுல் காந்தியும் அதில் இந்த வாக்காளர் பட்டியலை பற்றி கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்காரு. அவர் ஒன்றை ஒன்று க கண்டிப்பாக உணரணும் அப்படிங்கிறத வந்து பாஜக எம்பிக்களும் மற்ற பலர் அரசியல் பார்வையாளர்களும் என்ன சொல்கிறாங்க, விமர்சகர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, ராகுல் காந்தியினுடைய தந்தை ராஜீவ் காந்தி கூட இந்த மாதிரி எஸ்ஐஆர் ஒன்று நடத்தியிருக்காரு, இதுக்கு ரெகுலராக நடக்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி சில விமர்சனங்கள்லாம் வந்திருக்கு. என்னன்னா, ராகுல் காந்தி வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில் இருக்கிற சில ஆஃபீஸர் எல்லாம் கண்ணாப்பின்னான்னு பயமுறுத்திருக்காரு, த்ரெட்டனிங் மாதிரி கொடு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் இன்னைக்கு வந்து லிஸ்டெல்லாம் மாத்துறீங்க, செய்யறீங்க, இதெல்லாம் பின்னாடி நாங்கள் வந்து ஞாபகத்தில் வச்சுப்போம். என்ன செய்யணும் அப்படின்னாக்க, ரிட்டையர் ஆனாலும் நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் மேலே நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி சில டூல் கிட்டுக்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த செய்திகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது வரவும் வரலாம், வராமையும் இருக்கலாம். இதுக்கு பதிலாக இப்போ இது எப்பவுமே ஒரு டூல் கிட் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது அது கொஞ்சம் மக்களிடையே பிரபலமாயிடுச்சு, இனிமே அதை வந்து எடுபடாது அப்படின்னும் போது வேற விதமான டூல் கிட்டத்தான் கொண்டு வருவாங்க. ஸோ என்ன ஆக போகுது, எப்படி ஆக போகுதுங்கிறத பின்னாடி நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.